அம்பேத்கர் எல்லாருக்குமான தலைவர் அப்படிங்கிற நூல் வெளியீட்டு விழா சென்னையில இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இந்த விழாவில் நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜய் அவர்கள் கலந்து கொண்டு இந்த நூலை வெளியிடுறாரு. இது மட்டும் இல்லாம நீதியரசர் சந்துரு அவர்களும் இந்த நிகழ்ச்சியில கலந்துட்டு இருக்காரு. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் நிறுவனத்தினுடைய நிறுவனரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளருமான ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தான் இந்த புத்தகத்தை தொகுத்து வழங்கியிருக்காரு. அவரு இந்த நூல் வெளியீட்டு விழா மேடையில பேசின ஒரு சில முக்கியமான விஷயங்கள் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சில காலமாவே ஆதவ் அர்ஜுனா திமுகவுக்கு எதிராக செயல்படுறாரு, திமுகவை நோக்கி கேள்வி எழுப்புறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்ட சூழ்நிலையில இந்த மேடையிலையும் அதே போக்குல தான் அவர் பேசியிருக்காரு. அவர் பேசின முக்கியமான விஷயங்கள்ல ஒரு சிலது என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டுல மன்னராட்சி முறை நடந்துட்டு இருக்கு அப்படின்னும் அந்த மன்னராட்சி முறை ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இந்த விழாவில் கலந்துக்கிறதுல திருமாவளவன் அவர்களுக்கு நிறைய நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டது அப்படின்னும், அவரு இந்த விழாவுக்கு வரலனாலும் அவரோட மனசு எப்பவுமே இந்த விழாவை நோக்கி இருக்கும் அப்படிங்கிறதையும் அவர் குறிப்பிட்டிருந்தாரு. இது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களை குறிப்பிட்டு அம்பேத்கர் அவர்களை பற்றி பேசுற முதல் தலித் அல்லாத தலைவர் விஜய் அவர்கள் தான் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இன்னும் விஜய் அவர்கள் வேங்கை வயல் உள்ளிட்ட தலித் மக்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைகள் நடக்கப்பட்ட இடங்களை போய் பார்க்கணும், தலித் மக்களின் குரலா விஜய் அவர்கள் கட்டாயம் ஒலிக்கணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளையும் அந்த மேடையில வச்சிருக்காரு. வேங்கை வயல் சம்பவத்துல பாதிக்கப்பட்டவங்களுக்கு எந்த நீதியுமே இன்னும் கிடைக்கல. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, ஜாதியின் அடிப்படையில தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த பகுதி எம்எல்ஏ தான் அதுக்கு காரணம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. திருமாவளவன் அவர்கள் கூட அரசியல் பிரச்சாரங்களுக்காக தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் சென்றதாகவும், அந்த நேரத்துல திருமாவளவன் அவர்களை தலித் மக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு தான் வாக்கு சேகரிக்க எல்லாரும் கூட்டிட்டு போனாங்க, இன்னுமே ஒரு தலித் தலைவரா மட்டும்தான் அவரை நடத்துறாங்க, அவர் அதை விட்டு பொது தலைவரா நடத்துறதுக்கான நடவடிக்கைகளை எடுக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. திருமாவளவன் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு கலந்துக்காததை குறிப்பிட்டு அவர் சொல்லும் போது தலித் மக்களுக்கு எதிராக கட்டப்பட்ட அந்த சங்கிலி கூடிய சீக்கிரம் உடையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்களால தமிழ்நாட்டுல ஒரு புதிய அரசியல் தொடங்க இருக்கிறதாகவும், தலித் மக்களுக்கு ஆதரவான ஒரு அரசியலை விஜய் அவர்களால கண்டிப்பா கொடுக்க முடியும் அப்படின்னு குறிப்பிட்டு பேசியிருக்காரு. அவரோட இந்த பேச்சு அப்படிங்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் ஒரு கூட்டணி ஏற்படுறதுக்கான ஒரு பேச்சா, இல்லனா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் முழுக்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியை விட்டுட்டு தமிழக வெற்றி கழகத்துல இணைய போறாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுக்களை கிரியேட் பண்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா அவரோட பேச்சுல அவர் குறிப்பிட்டது என்னன்னா, தமிழ்நாட்டுல கூடிய சீக்கிரம் ஒரு கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்றாரு. அத விஜய் அவர்களால கண்டிப்பா நடத்தி காமிக்க முடியும் அப்படின்னும், விஜய் அவர்கள் இந்த ஒரு விழாவுல கலந்துக்கிறதுனால மட்டும்தான் தமிழ்நாட்டுல இருக்கிற மத்த அமைச்சர்கள் எல்லாமே அம்பேத்கர் அவர்களோட நினைவு நாளான இன்னைக்கு அம்பேத்கரோட சிலைகளுக்கு போய் மரியாதை செலுத்துறது உள்ளிட்ட விஷயங்கள்லாம் பண்றாங்க. ஒருவேளை விஜய் அவர்கள் வரல, இந்த விஷயத்தை விஜய் கையில எடுக்கல அப்படின்னா மத்த அமைச்சர்கள் யாருமே அம்பேத்கரை வந்து நினைவு கூர்ந்திருக்க மாட்டாங்க அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு. குறிப்பா தலித் மக்களுக்கு ஆதரவா விஜய் அவர்கள் செயல்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு மேடையை நாங்க அமைச்சோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இறுதியா அவரோட உரையை முடிக்கும் போது இணைந்து பயணிப்போம், புதிய அரசியலை நோக்கி செல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி முடிச்சிருக்காரு. சோ புதிய அரசியல்னு அவர் எதை குறிப்பிடுறாரு? விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் நடுவுல கூட்டணி அமைய போகுதா, இல்ல ஆதவ் அர்ஜுனா அவர்கள் எந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு எடுக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.